சென்னையில் நடந்த திருநங்கைகள் தின விழாவில் திருநங்கைகள் பங்கேற்ற ஃபேஷன் ஷோ நடந்தது. தி.நகரில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் தனித்திறனை ஊக்குவிக்கும் விதமாக சிறந்த திருநங்கைகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. மயிலாப்பூர் காவல்துறை இணை ஆணையர் பாலச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளின் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது.
திருநங்கைகளை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பாண்ட் டு வின்னோட ஒரு நோக்கம். இதில் நான் உறுப்பினராக இருக்கேன். நிறைய திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஆஃபீஸில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு என்ன தொழில் பண்ணால் பியூட்டிஷன் வைக்கலாமா, பியூட்டி பார்லரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா பியூட்டி பார்லரில் இது பியூட்டிஷன் கற்றுக் கொடுக்குறாங்க, மாடலிங் கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்து நிறைய திருநம்பிகளுக்கு வந்து டிரைவிங்லாம் கற்றுக் கொடுத்து கார் ஓட்டெல்லாம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய சமூக சேவைகள் பண்ணிகிட்ருக்காங்க.
வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா சிகரம் தொட்ட திருநங்கைங்கிற பேரில் வந்து வருஷம் வருஷம் எந்தெந்த துறையில் சாதிக்கிற திருநங்கைகளுக்கு வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுறாங்க. இது 5வது வருஷம். நான் வந்து மாடலிங் துறையில் இருக்கேன், நான் மாடல் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி நிறைய திருநங்கைகள் வந்து நிறைய பேர் சாதிச்சுட்டு இருக்காங்க. இனியும் வரும் காலங்களில் நிறைய திருநங்கைகள் வருவாங்க. அவங்களும் எங்களை மாதிரி துறைகளை சாதிக்கணுங்கிறது தான் எங்களோட பெரிய விருப்பம்.